ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் ஊட்ட விடலாம். என் குட்டி தங்கம் என்ன பண்ணுறாங்க? என் அழகி பெற்ற குட்டி தங்கம். ம் அழகி பெற்ற குட்டி குட்டின்னு கூட ஒருத்தவங்க பேர் வைக்க சொல்லியிருந்தாங்க. நம்ம ஏற்கனவே வந்து ஆட்டுக்கு குட்டிக்கு குட்டின்னு பேர் வச்சுருக்கோம் நம்ம அலமேலு தங்கத்துக்கு. ஆமாம், இதுக்கு ஒரு வணக்கமான கம்பி போட்டு கட்ட மாட்டாங்கடா. ஆ வாங்க வாங்க வாங்கடா வாங்கடா. என் அழகி கத்துதுடா. ம் என் அழகி தங்கம் கத்துறாங்க. ஏண்டி தங்கம் பிள்ளைய தூக்கி விடணுமா? ம் சரி சரி தூக்கி விட்றோம் வாங்க. அம்மா லேட் ஆக்கிட்டேனா? ம் ஆ தங்க பிள்ளைங்களா? என் தங்க பிள்ளையா? ஆ என் குல்ஃபி தங்கம், என் குல்ஃபி குட்டியே. மறுபடியும் உழுந்துரு உழுந்துரு உழுந்துரு. எப்படி வரத்த பார்த்தீங்களா? போச்சு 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 போச்சு. இந்தடா. ம் விட்டுங்க. என் சைடுமா, என் சைடு பற்ற தங்கம் எங்க எங்க ஓடியாங்க? ம் அப்படி தூக்குனா தான் வரும். என்ன அப்படி தூக்குறாங்களே அப்படின்னு யோசிக்காதீங்க. என் சைடு பெற்ற தங்கம். ம் ம் இதோ வந்துட்டேன்டி. என் அழகி பெற்ற தங்கம் எங்க? என் அழகிமா இங்கே வாங்கடா. டேய் குடியா அழகிமா அங்கே வா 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 ஏஞ்சி வா ஏஞ்சி வா ஏஞ்சி வா. ம் வாங்க வாங்க. என் மயில் பெற்ற தங்கம் வாங்க. ம் ஓடி வாங்க ஓடி வாங்கடி. இதோ வந்துட்டேடி இதோ வந்துட்டேடி தங்கம். ம் இல்லை இல்லை என்ன நடக்குதுங்க? என்ன அவனை முட்டின? இங்கே வாயேன், இங்கே வாடா. காலை போட்டு கடிச்சிருவாங்க. அது ஒரு பிரம்ம போ. பாம்புல இல்லடா அதே. ம் என்னத்தை நான் செய்யறது? ஏண்டி வாடி நின்று வாடி தங்கம். ம் வாங்க வாங்க. ம் போங்க. அம்மாட்ட ஓடுங்க ஊட்டுங்க. இப்போ எப்போ பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் ஊட்டுறான்ப்பா அவன். நம்ம மயில் பிள்ளை இருக்கான் இல்லையா, இப்பப்போ லேசாக ஊட்டுது. இருந்தாலும் முழுசாக அந்த அளவுக்கு குடிக்கல. ஓடி வாங்க. என் தாலாட்டு பெத்த தங்கத்தோட தங்கமே வாங்க. உங்கள் அம்மா மேலெல்லாம் நிற்பாங்க. வாங்க மேலே நிற்கும் உங்கள் அம்மா. காணுண்டி. ம் சரி இதோ வருது இதோ அம்மா. ம் வா வா. ம் ஓட்டு இங்கோடா. ஏண்டி? ஆ வாங்க வாங்க. அப்புறம் வாங்கங்க. நம்ம வந்து எல்லாத்தையும் தூக்கி விட்டுட்டு வீடியோ பார்க்கலாம். ஆ விடுங்க விடுங்க. என்னாச்சு அப்படியே நிற்கிறீங்க? வாங்க வாம்மா வா வா வா. ஓடி வாங்க ஓடி வாங்க. நம்ம வந்து ஆடுங்கெல்லாம் மேய்ஞ்சிட்டு வராங்க. இதில் வந்து ஒரு ஆடு குட்டி போட போகுதுப்பா அப்படின்னு ஃபோன் பண்ணாங்க. யார் என்னன்ட்டு தெரியல, பார்ப்போம். கண்டிப்பாக வந்து பேர் வைக்காத ஆடாக தான் இருக்கணும். ஒடியம்மா ஒடியம்மா ஓடி வாங்க, ஓடி வாங்க, போய் தண்ணி குடிங்க. இன்றைக்கி வந்து கிழமை வந்து வெள்ளிக்கிழமைப்பா. சரி, வெள்ளிக்கிழமைங்கிறேன். ஆமாம், வெள்ளிக்கிழமை தான். இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. மயிலுமா இங்கே பாரு, தலாட்டுமா. நான் சாயந்தரம் இன்றைக்கி வந்து ஊற வச்சு வைக்கணும் டி. நாலஞ்சு நாளாகவே நம்ம அடர் தீவனம் வைக்கவே இல்லை. அடர் தீவனமே சுத்தமாக வைக்கல. குட்டி போட்டதுலேருந்து இன்னும் அடர் தீவனம் வந்து வைக்கல நம்ம. போம்மா. உடனே எதுக்காக வைக்கல அப்படின்னு கேட்காதீங்க. ஒன்றும் இல்லை, பால் வந்து இப்போ போதுமான அளவாக இருக்குது. ரெண்டாவது வெளியில் கொஞ்சம் மேய்ச்சலும் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து அடர் தீவனம் வைக்கலப்பா. நம்ம வந்து அடர் தீவனம் வந்து ரெகுலராக வைக்கிறது இல்லை. அது வந்து ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கோம். நம்ம வந்து மேய்ச்சல் இல்லாத அன்னைக்கும் இது மாதிரி ஏதோ ஒரு டயத்தில் மட்டும்தான் வைப்போம். அடர் தீவனம் என்னென்ன வைப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை, சோளம், கம்பு, இது மாதிரி. போம்மா, அலட்டு உள்ளார போ. அரிசியும் வைப்போம். இங்கே பாருமா, கடலை கொடுப்போம். அதாவது பச்சை கடலை உரிச்சு இதுக்கு உரிச்ச கடலையும் கொடுக்கலாம். இவன் தான் வந்து டல்லாக இருக்கான், குட்டி போட போகிறான் அப்படின்னு நினைக்கிறேன். இவன் யார் என்னன்ட்டுலாம் தெரியல. பேரும் நமக்கு இவனுக்கு வைக்கல. இவனோட அம்மா யாருங்கிறதும் நமக்கு மறந்து போச்சு. வெயிலில் போய் மேய்ஞ்சிட்டு வந்தது வந்து ஆளுக்கு இறக்கிது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கால் நகம் வேறு நீட்டாக இருக்குது பாருங்கள். ஒருத்தவங்க வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் வந்து ஆட்டுக்கு வந்து குழம்புலாம் கால் கிள்றது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆட்டுக்குட்டி போடும்போது குழம்பு கிள்ளுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து கிள்றது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ வந்து நகம் நறுக்குவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்மளுக்கு வந்து இது வரைக்கும் அந்த பிரச்சனை வந்து வந்ததே இல்லை இவனுக்கு. ஆனால் கால் குழம்பு வந்து நீட்டாக இருக்குது. மழை நாளில் தான் வந்து அந்த பிரச்சனை வரும்பாங்க. ஏன்னா ஊறி போய் அதுங்களுக்கு நீட்டிக்கிட்டு நடக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும், அது வந்து வலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏதோ கொரடு மாதிரி வச்சுட்டு நறுக்கிறதா சொல்லுவாங்க. நம்ம வந்து ஒரு ஆடு அது மாதிரி இருந்துச்சு. ஆனால் அது வந்து ஒருத்தவங்க வந்து வாங்கிட்டு போகிறதுக்கு வந்துட்டாங்க. அவங்கள்ட்ட சொல்லி தான் அனுப்பணும், இதுமாரி கால் குழம்பு நீட்டாக இருக்குது, வேணா நறுக்கிக்கோங்க அப்படின்ட்டு. இவனுக்கு வந்து கால் குழம்பு நீட்டாக இருக்குது. காலையில் நடை ஒரு மாதிரியாக இருந்துச்சு. சரி குழம்பு வந்து நீட்டாக இருக்கிறதுனால கால் வலிக்குதோ என்னவோ நினச்சிட்டு இருந்தோம். கடைசியில் வந்து அவன் குட்டி போட போகிறான் போல இருக்குது. நம்ம பதினொன்னே காலுக்கு இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பதினொன்னே காலுக்கு ஒரு வீடியோ வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்குறோம். அதை ஏறிக்கிட்டு இருக்குது வீடியோ. இப்போ வந்து அவன் குட்டி போட போகிறான். அதில் வந்து நம்ம ஷார்ட்ஸ் போட்டதுக்கப்புறம் எந்த ஆடும் குட்டி போடல அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ வந்து இவன் குட்டி போட போகிறான். இப்போ வந்து மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்து ஐம்பத்தி மூணு. நமக்கு பதினொன்னே காலுக்கு ஒரு வீடியோ வரும். அதில் வந்து இது வரைக்கும் எந்த ஆடும் நம்ம ஷார்ட்ஸ் போட்டதுக்கப்புறம் எந்த ஆடும் குட்டி போடலன்னு சொல்லியிருப்போம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் ஏறிக்கிட்டு இருக்குது. அந்த வீடியோ ஏறிக்கிட்டு இருக்கும்போதே தான் இந்த வீடியோ எடுக்கிறோம். இன்றைக்கி வந்து இவன் குட்டி போட போகிறான். சரியா? ம் சரி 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 சரிடி சரி ம் சரி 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 ம் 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 ம். பாடி தங்கம். குட்டியை போட்டுட்டு அந்த சீட்டி உள்ளார தலையை விட்டுட்டு நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு வெக்கமாக இருக்குங்கிற மாதிரியே தலையை விட்டுட்டு இருக்கான். வாங்க இங்கே வந்து பாருங்க. ம் புள்ளிய நக்கி குடுறி. வாங்க வாங்க வா தங்கம், ஓடியாங்க. சரி சரி சரி. இவன் யாரோட புள்ள? இவன் ஏன்னா நிறையா ஆடு வந்து கருப்பாகவே இருக்கும். லவ கூட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்காது. யாரோட புள்ள என்ன ஏதுன்ட்டு தெரியலப்பா. வாடி தங்கம். குட்டி ஆனால் இவன் கொடியாடு ஆட்டம் நீட்டு வாட்டத்தில் போட்டிருக்கான். சரி ஓடியம்மா, வாங்க வாங்க. நக்கி கொடு ஒடியா வா, கிட்டக்கு வாம்மா. சரி வா மேலே.
நம்ம வந்து இன்றைக்கி பேன் மருந்து வச்சு விட்ற வீடியோ வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ப்பா. இன்றைக்கி வந்து கொடுக்க முடியல. நம்ம வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து போட்டாச்சு. எடிட்டிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை. நம்ம இன்றைக்கி வந்து ஆட்டுக்குட்டி வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அதனால் இன்றைக்கி வந்து ஆட்டுக்குட்டி வீடியோ போடுறேன், அதாவது போட்டிருக்கேன். இதில் வந்து என்ன குட்டிங்கிறத அதை சொல்ல மறந்துட்டேன். அது வந்து கெடா குட்டி தான் போட்டுச்சுப்பா. இப்போ வந்து அதை சொல்கிறதுக்கு மறந்தாச்சு. அப்புறம் வந்து ஆடு மொத்தம் மொத்தம் எத்தனை இருக்குது, கெடா குட்டி எத்தனை இருக்குது, பொட்டைக்குட்டி எத்தனை இருக்குன்னு கமெண்டில் வந்து நிறைய கேள்வி கேட்டிருக்கீங்க. நம்ம வந்து ரிப்ளைலாம் கொடுத்தாச்சு. இருந்தாலும் அதையும் வந்து ஒரு நாளைக்கு வந்து நான் வீடியோவாக போடுவேன். இப்போ போட்ட குட்டியில் எத்தனை குட்டி இருக்குது, அதில் எத்தனை பெட்டை குட்டி எத்தனை கெடா குட்டிங்கிறதையும் நம்ம வந்து ஒரு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஒரு நாள் வந்து பே வீடியோ வந்து பேர் வைக்கிற வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஏதோ எனக்கு வந்து சரியில்லை, அது என்னன்னு சொல்ல தெரியல. எடிட்டிங் பண்ணுறது கூட ஒழுங்காக வர மாட்டேங்குது. அது நம்ம அதனால தான் வீடியோலாம் காலையிலேருந்து ஒன்றுமே போடல, ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுட்ருக்கோம். நம்ம பேர் வைக்கிற வீடியோ எத்தனை குட்டி இருக்குங்கிறதுலாம் நம்ம வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அப்போ நாளைக்கு வந்து கண்டிப்பாக வந்து பேன் மருந்து வச்சு விட்ற வீடியோ வந்து நாளைக்கு கண்டிப்பாக கொடுத்துட்றேன். ஒரு பதினோரு மணிக்குள்ளே, காலையில் பதினோரு மணிக்குள்ளே வந்து போட்டுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நம்ம நாளைக்கு பேன் மருந்து வச்சு விட்ற வீடியோ வந்து பார்க்கலாம். இதுலேருந்து தொடர்ச்சியாக வந்து இது குட்டி போட்ட வீடியோ வந்து நம்ம முடிச்சாச்சு. இது வரைக்கும் தான் வந்து இப்போ குட்டி போட்டிருக்கானுங்க. இனிமேல் குட்டி போட்டால் தான் வந்து குட்டி போடுற ஆடு வீடியோ வரும். இது எத்தனை ஆடு வந்து குட்டி போட்டிருக்கு இது வரைக்கும்னு கேட்டிருந்தாங்க கமெண்டில். அதுவுமே எனக்கு தெரியல. இனிமேல் நான் என்னன்னா தான் தெரியும். ஏன்னா எத்தனை ஆடு குட்டி போட்டிருக்குங்கிறது எதுவுமே வந்து நம்ம கணக்கு பண்ணவே இல்லை. எதுவுமே அப்படியே குட்டி போட்டுச்சா சுத்தம் பண்ணோமா, தூக்கி உள்ளார போட்டோமா, ஊட்ட விட்டோமா அப்படின்னு தான் போயிட்டுருக்கு. நானே வீடியோ பார்த்தா தான் எனக்கே தெரியும் நம்ம எத்தனை ஆடு வந்து இது வரைக்கும் குட்டி போட்டிருக்குங்கிறது. அது வந்து பார்த்தா தான் தெரியும்.
இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து உங்ககிட்ட சொல்லணும். நம்ம வந்து தாதுப்பு கட்டி கட்டி விடணும். அதில் நிறைய வேலை இருக்குது ஆட்டுக்கொட்டாயில். அதெல்லாம் போக போக பார்க்கலாம். வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை போடுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்டில் எதனாச்சும் டவுட்னா கேளுங்கப்பா. வீடியோ வந்து இன்றைக்கி கொஞ்சம் அப்படி இப்படிமா இருக்கிற மாதிரி எனக்கே தோணுது. இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.